வங்கிகளில் சம்பள கணக்கு உள்ளவர்களுக்கு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த முழு விவரங்களை பார்க்கலாம். சம்பள கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு என்ன காரணத்திற்காக சாதாரண சேமிப்பு கணக்காக மாற்றப்படுகிறது, தொடர்ந்து எத்தனை மாதங்கள் சம்பள கணக்கு வைத்திருக்கும் வங்கி கணக்கில் பணம் செலுத்தவில்லை என்றால் சாதாரண சேமிப்பு கணக்காக மாறும் என்பதை அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு ஊழியர் வேலை பார்க்கும்போது அவர்களுக்கான சம்பளம் சம்பள கணக்கில்தான் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பள கணக்கு சாதாரண சேமிப்பு கணக்கு போல் இருந்தாலும் அதில் பல வகையான வசதிகள் ஊழியர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதாவது மற்ற சேமிப்பு கணக்குகளில் நீங்கள் குறைந்தபட்ச பேலன்ஸ் மெயின்டைன் செய்ய வேண்டும். ஆனால் சம்பள கணக்கை பொறுத்தவரையிலும் ஜீரோ பேலன்ஸ் வைத்திருந்தாலும் உங்களுக்கு வங்கியின் சார்பில் அபராதம் விதிக்கப்படாது. ஆனால் தொடர்ந்து 3 மாதங்கள் உங்களது சம்பள கணக்கில் சம்பளம் வரவில்லை எனில் உங்களது சம்பள கணக்கு சாதாரண சேமிப்பு கணக்காக மாறிவிடும். இவ்வாறு உங்களது சம்பள கணக்கு சேமிப்பு கணக்காக மாறும் பட்சத்தில் நீங்கள் கட்டாயமாக குறைந்தபட்ச இருப்புத் தொகையை பராமரிக்க வேண்டும்.